நான்காம் திருவசனம் கைவிடப்படல். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தனி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம். அருள்நாதர் காலையில் ஒன்பது மணியில் சிலுவையில் அறையப்பட்டார். ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை சூரியன் அதிகமாய் பிரகாசித்தது. இவ்வேளையில்தான் இயேசுநாதர் முதல் மூன்று வசனங்களையும் சிலுவையில் இருந்து பொழிந்தார். திடீரென்று பனிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை இருள் சூழ்ந்து இவ்விருள் இயேசுவின் முகத்தை பிறர் காணாதவாறு மறைத்தது. அங்கு நின்றவர்கள் அனைவரும் திகைத்தனர். சிருஷ்டிகர் சிலுவையில் வேதனையின் உச்ச நிலை அடைந்த போது சிருஷ்டிகளால் அத்தனை அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்தியவர் படும் வேதனையை சிருஷ்டிகளால் சகித்திட முடியவில்லை. சர்வ வல்லவர் சிலுவையில் தொங்குவதை காண சகிக்காத சூரியன் ஒளி கொடுப்பதை நிறுத்தி வைத்தது. அகிலலோக தேவன் சிலுவையில் தொங்கிய போது நடு பகலில் இருள் சூழ்ந்து வியப்பமல்லவே. அவ்விருள் மூன்று மணி நேரத்திற்கு பின் விலகியதுதான் வியப்பு. மனுமக்கள் மீது தேவன் தயவுள்ளவராய் இருக்கிறார் என்பதை தான் மீண்டும் தோன்றிய வெளிச்சம் நமக்கு எடுத்துரைக்கிறது. கொல்கொதாவில் இருள் சூழ்ந்ததும் அனைவரும் கலங்கினர். கிண்டலும் கேலியும் பேசியவர்களின் வாய்கள் அடைபட்டன. தூசித்தவர்கள் திகைத்தனர். இம்மூன்று மணி நேரமும் பெரிதோர் போராட்டம் நடந்தது. பரிசுத்த இயேசுவின் மீது உலகத்தாவரின் பாவம் சுமத்தப்பட்டது. தேவன் பாவத்தை பாராத சுத்தர் என்று எழுதப்பட்டிருக்கு. பாவம் இயேசுவின் மீது சுமத்தப்பட்டதும் தேவனுக்கும் பாவமாக்கப்பட்ட இயேசுவுக்கும் உள்ள உறவு சிறிது நேரம் முறிக்கப்பட்டது. இதுதான் இயேசு அடைந்த வேதனைகளில் மிகவும் கொடியது. அவ்வேளை இயேசு கைவிடப்பட்டார். பாவம் அவர் மீது சுமத்தப்பட்டதால் பாவிகள் மேல் வரவேண்டிய தேவ கோபம் இயேசுவின் மேல் வந்தது. தாம் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவர் தண்டிக்கப்பட்டார். நாம் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவர் தண்டிக்கப்பட்டார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று பிதா கொடுக்கும் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த பாத்திரத்தில் இப்போது அவர் பானம் பண்ணினார். இதற்காகவே கெத்செமனேயில் அவர் வியாகுலப்பட்டு ஜெபித்தார். அந்த பாத்திரத்தில் இப்போது பானம் பண்ணின தேவ சித்தத்தை நிறைவேற்றினார். பாவமாக்கப்பட்ட இயேசு இப்போது பாவத்தினால் ஏற்படும் பலனால் பிதாவின் சமூகத்தை காண முடியாத தவிக்கிறார். பிதா தமது முகத்தை மறைத்து கொண்டார். பாவத்திற்கு பரிகாரம் சிலுவையில் நிறைவேறப்பட்டது. இயேசு சாத்தானின் தலையை நசுக்கினார், வெற்றி பெற்றார். இருள் அகல ஆரம்பித்தது, வெளிச்சம் ஏற்பட்டது. அப்போதுதான் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறினார். இயேசு மீது சுமத்தப்பட்ட பாவத்தின் ஆக்கினை இயேசு அடைந்த போது என் தேவனே, என் தேவனே என்றார். அவர் பாவமாக்கப்பட்ட போது தேவன் அவர் மீது குமாரர் என்றும் பாராமல் நீதியை செய்ய வேண்டியதாயிற்று. பாவத்தின் பலனை அவர் அடைய வேண்டியதாயிற்று. அப்போது இயேசு குமாரனாக அல்ல, பாவம் சுமப்பவராக சத்தமிட்டார். பாவம் அறியாத இயேசு பாவமாக்கப்பட்டதனால் பிதாவினால் கைவிடப்பட்டார். உலகம் அவரை கைவிட்ட போது இயேசு பெரிதும் வேதனை அடையவில்லை. பிதா அவரை கைவிட்ட போது அவர் அதிக வேதனை அடைந்தார். எனவேதான் அவர் பாவியின் ஸ்தானத்திலிருந்து என் தேவனே என்று அழைத்தார். ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் நாலு ஆகிய வசனங்களிலே, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டு என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ரோமர் எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலே, அது எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாது தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ள தீர்த்தார். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு, எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர் என்று எழுதப்பட்டிருக்கு. நமது ஆண்டவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினோராம் வசனம் எழுதப்பட்டிருக்கு. அவருடைய சகோதரர்களால் கைவிடப்பட்டார், சீடர்கள் கைவிட்டனர், இவ்வுலக அதிகாரிகள் அவருக்கு மரண தண்டனை அளித்து கைவிட்டனர். அநீதி நிறைந்த உலகம் அவரை கைவிட்டது. இப்போதும் பிதாவும் கைவிட்டார். எதற்காக அவர் இந்நிலையை அடைந்தார்? நமக்காக அல்லவோ? நம் நாதர் இயேசு பிதாவினால் கைவிடப்பட்ட நிலையில் எவ்வளவு அங்கலாய்த்திருப்பார். இந்த அங்கலாய்ப்பு அவருக்கு ஏற்பட நாம் தானே காரணம். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு என்று அழைக்கும் நிலைக்கு இயேசுநாதரை உட்படுத்திய நாம் கண்ணீர் சிந்தி மனம் திரும்பிட வேண்டியது மிக மிக அவசியமன்று. என் தேவனே என் தேவனே என்று நாமும் தேவனை நோக்கி கூப்பிடுவோமாக. அவர் கைவிடப்பட்டு நம்மை அணைத்து கொண்டுள்ளார். அவரது அன்பிற்குள் சிக்கிக் கொள்வோமாக. நான்காம் வசனம், கைவிடப்படல். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு. ஹல்லேலூயா.